ஸோ அனைவருக்கும் வணக்கம். நான் இப்போ பிஜி டிஆர்பி அப்படிங்கிறதுக்கு கிளாஸ் கொடுத்துட்டு இருந்தேன், எக்கனாமிக்ஸ் கிளாஸ் கொடுத்துட்டு இருந்தேன். அந்த கிளாஸ் கொடுக்கும்போது நிறைய பேர் யூடியூப்ல இணைஞ்சிட்டு, சார் நம்ம TNPSC குரூப் 2 பத்தி கொஞ்சம் பேசுங்க சார், இன்னைக்கு கால்ஃபார் வந்திருக்கு, அந்த கால்ஃபார்ல என்ன இம்பார்ட்டன்ட் விஷயங்கள் இருக்கு அப்படிங்கிற மாதிரி. ஸோ இதை பார்த்துட்டு இருக்கிறவங்க நீங்க கமெண்ட்ஸ்ல உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தா நம்ம கேட்கலாம். உங்களுக்கு டவுட்ஸ் அந்த மாதிரி இருந்துச்சுன்னா நீங்க கேட்கலாம். ஸோ நிறைய பேர் நம்ம பிஜிடிஆர்பி பிரத்யேகமா அவங்களுக்கு கிளாஸ் கொடுத்துட்டு இருக்கும்போது சார் TNPSC group 2 பத்தி அல்லது தமிழ் அப்படிங்கறத பத்தி இந்த மாதிரி நிறைய கமெண்ட்ஸ் கொடுத்துட்டே இருந்தீங்க அந்த லைவ் சாட் அப்படிங்கிறதுல. இப்போ நீங்க கொடுக்கலாம், ஏதாவது உங்களுக்கு டவுட்ஸ் இருந்தது அப்படின்னா நீங்க இதுல கொடுக்கலாம், என்ன அந்த மாதிரி இருக்குன்னு. ஆனா நான் ஜென்ரல் பேசிடுறேன். ஸோ இன்னைக்கு தான் குரூப் 2 குரூப் 2A அப்படிங்கிறது கால்ஃபர் ஆயிருக்கு இல்லையா? ஸோ குரூப் 2 குரூப் 2A அப்படிங்கிறது இன்னைக்கு தான் கால்ஃபர் ஆயிருக்கு. ஸோ நம்பர் ஆஃப் போஸ்ட் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா நமக்கு வந்து 645 645 போஸ்ட் அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க. இதுல குறிப்பா வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா 50, அதாவது வந்து குரூப் 2 அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா 2 அப்படிங்கிறது ஒரு 50 வேகன்சிஸ் அப்படிங்கிறதும், அதே மாதிரி குரூப் 2A அப்படிங்கிறது வந்து கிட்டத்தட்ட 595 போஸ்ட் அப்படிங்கிற மாதிரி டோட்டலா 645 போஸ்ட் அப்படிங்கிறது போட்டிருக்கிறாங்க. இதுக்கான எக்ஸாம் டேட் நமக்கு ஆல்ரெடி அறிவிச்சதுதான். ஸோ ஆல்ரெடி அறிவிச்சது செப்டம்பர் 28. ஸோ அப்ப செப்டம்பர் 28ங்கிற போது இன்னும் எத்தனை நாட்கள் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா 76 நாள் இருக்கு. இன்னையில இருந்து கவுண்ட் பண்ணிட்டா 76 டேஸ் லெஃப்ட் அப்படிங்கிறது. சரி, இதை அப்ளை பண்றதுக்கு எப்போ லாஸ்ட் டேட் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இதுக்கு அப்ளை பண்றதுக்கு லாஸ்ட் டேட் அப்படிங்கிறது வந்து அடுத்த மாசம் நெக்ஸ்ட் மந்த் 13, அதாவது ஆகஸ்ட் 13 அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க. ஸோ அது வரைக்கும் வெயிட் பண்ணாம ஸோ கரெக்டான அந்த மாதிரி இருக்கணும். யாரெல்லாம் டிகிரி படிச்சு முடிச்சிருக்கீங்களோ அவங்க எல்லாருமே குரூப் 2 அண்ட் குரூப் 2A அப்படிங்கிற போஸ்ட்டுக்கு நீங்க அப்பியர் ஆகலாம். சார் இதுல என்ன சேஞ்சஸ் ஏற்பட்டிருக்கு? அந்த தம்பி வந்து கேட்டது வந்து பாத்தீங்கன்னா ஏதாவது சேஞ்சஸ் இருக்கா சார்? குரூப் 2 அப்படிங்கிற அந்த குரூப் 2க்கும் குரூப் 2A அப்படிங்கிற மெயின்ஸுக்கு என்ன டிஃபரன்ஸ் இருக்கு அப்படிலாம் கேட்டிருந்தாரு. ஸோ இந்த குரூப் 2 பொறுத்தவரை நான் சொன்ன மாதிரி 645 வேகன்சிஸ் அப்படிங்கிறது இருக்கு. இதுல என்ன சேஞ்சஸ் இப்ப என்ன சார் புதுசா பண்ணிருக்கிறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, குரூப் 2 மெயின்ஸ்ல பொது தமிழ் அப்படிங்கிறது ஜென்ரல் தமிழ் அப்படிங்கிறது மெயின்ஸ்ல சேர்த்திருந்தாங்க ப்ரீவியஸ் இயர்ல. அதே மாதிரி ஜென்ரல் இங்கிலீஷ் சேர்த்திருந்தாங்க. இப்ப என்ன பண்ணிட்டாங்கன்னா ஜென்ரல் தமிழ் அப்படிங்கிறது ஜென்ரல் இங்கிலீஷ் அப்படிங்கறத எடுத்துட்டாங்க, நீக்கியாச்சு. இது நல்ல விஷயம் தான். ஏன்னா அதுல போயிட்டு மெயின்ஸ்ல போயிட்டு நம்ம தமிழ் அண்ட் இங்கிலீஷ் எழுதிட்டு நம்ம டைமை வேஸ்ட் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. சோ தமிழ் அங்க நீக்கியாச்சு, பிளஸ் இங்கிலீஷ் அப்படிங்கறத நீக்கியாச்சு. அது பதிலா என்ன கொண்டு வந்திருக்கிறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா 100 கேள்விகள், சாரி 150 கேள்விகள் அப்படிங்கறது வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஜென்ரல் ஸ்டடிஸ் அப்படிங்கறத இன்க்ளூட் பண்ணிருக்கிறாங்க. 50 கொஸ்டின்ஸ் அப்படிங்கிறது வந்து ரீசனிங் அப்படிங்கறத வந்து நம்ம இன்க்ளூட் பண்ணிருக்கிறாங்க. சோ இதுல வந்து ரொம்ப முக்கியமா இது ஒரு முக்கியமான சேஞ்சஸ் நம்ம பார்க்கிறோம். இப்ப அவங்க சிலபஸ் படி என்ன கொடுத்திருக்காங்கன்னா, பிரிலிம்ஸை பொறுத்தவரை நமக்கு எப்பவுமே அப்படிதான் part A, part B, part C அப்படின்னு சொல்லுவோம். பார்ட் ஏ அப்படிங்கிறது வந்து தமிழ் அப்படிங்கிறது 100 கேள்விகள் அப்படிங்கிறது உங்களுக்கு இருக்கும். சோ இல்லைங்களா, இந்த ஸ்கீம் ஆஃப் எக்ஸாமினேஷன் அப்படிங்கிறது சிங்கிள் பேப்பர் அப்படிங்கிறது வந்து லாங்குவேஜ். இது நம்ம குரூப் 4 அப்படிங்கிறதுல தமிழ் மட்டும்தான் எழுத முடியும். பட் குரூப் 2 அப்படிங்கிறதுல நம்ம ரெண்டுமே எழுதலாம்.
குரூப் 2 பொறுத்தவரை நம்ம தமிழ் எடுத்துக்கலாம், ஜென்ரல் தமிழ் எடுத்துக்கலாம், ஆர் ஜென்ரல் இங்கிலீஷ் எடுத்துக்கலாம். சோ அதுல எப்பவுமே உங்களுக்கு 100 கேள்வி தான். 100 கேள்வி அப்படிங்கிறது வந்து 150 மார்க் அப்படிங்கறத நம்ம எடுத்துக்கலாம். சோ அது இது மாற்றம் இல்லை, பிரிலிம்ஸ் பொறுத்தவரை மாற்றம் இல்லை. ஏன்னா பிரிலிம்ஸ் பொறுத்தவரை நமக்கு வந்து லாங்குவேஜ் அப்படிங்கிறது நீங்க தமிழ் ஆர் இங்கிலீஷ் போய்க்கலாம். அதோடு கூட பார்ட் பி அப்படிங்கிறது ஜென்ரல் ஸ்டடிஸ், பார்ட் சி அப்படிங்கிறது aptitude and mental ability. So ஆப்டிடியூட்ல எப்பவும் போல 25 கேள்விகள் கேட்பாங்க. சோ பார்ட் பி அப்படின்னு சொல்லக்கூடிய ஜென்ரல் ஸ்டடீஸ்ல 75 கேள்வி கேட்பாங்க. சோ டோட்டலா அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா நமக்கு லாங்குவேஜ் அப்படிங்கிறது ஒரு 100 பிளஸ் ஜிஎஸ் அப்படிங்கிறது மொத்தம் ஒரு 100, 200 கேள்விகள், 300 மதிப்பெண்கள். இதுல மாற்றம் இல்லைங்க. பிரிலிம்ஸை பொறுத்தவரை மாற்றம் இல்லை, செப்டம்பர் 28 அப்படிங்கிறது மாற்றம் கிடையாது. சோ அப்ப என்னதாங்க மாற்றம் அப்படின்னு கேட்டீங்கன்னா மெயின்ஸ் எக்ஸாம்ஸ்ல மாற்றம் இருக்கான்னு கேட்டா மெயின்ஸ் எக்ஸாம்ல மாற்றம் இருக்கு. அதாவது குரூப் 2க்கு எப்படி இருக்கு, குரூப் 2 ஏக்கு எப்படி இருக்கு அப்படின்றத பார்க்கலாம். குரூப் 2 அப்படிங்கிறதுக்கு எப்படி இருக்குன்னு சொன்னா எலிஜிபிலிட்டி டெஸ்ட் அப்படிங்கிறது ரெண்டுலயுமே இருக்கு. இதுல குரூப் 2 அப்படிங்கிறது குரூப் 2லயும் குரூப் 2 ஏலயும் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் தமிழ்ன்றது இருக்கு. அதான் எலிஜிபிலிட்டியா இருக்கு, மார்க் ஸ்கோரிங்கா கிடையாது. அதுதான் இங்க வித்தியாசம் நீங்க பார்க்க வேண்டியது. அப்ப தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் அப்படிங்கிறது 100 கேள்விகள் அப்படிங்கறது கேட்கறாங்க, 3 மணி நேரம் அப்படிங்கறது கொடுக்குறாங்க. மினிமம் அப்படிங்கறது நீங்க வந்து பாத்தீங்கன்னா 40 அந்த மாதிரி இருக்கிறது குவாலிஃபைங் மார்க்ஸ் அப்படிங்கறத கேட்கறாங்க. 100க்கு 40 எடுத்தா போதும் அப்படிங்கிற மாதிரி இது எப்பவும் போலதான், மாற்றம் இல்ல. அப்ப இது பேப்பர் 1 மெயின்ஸுக்கு. பேப்பர் 2 என்னன்னு கேட்டா அதை நான் சொன்னேன் இல்லையா, ஜென்ரல் ஸ்டடிஸ் அப்படிங்கறது கேட்பாங்க. சோ மேக்சிமம் 300 அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அதுலதான் இந்த 250 பிளஸ் 50 அப்படிங்கிற மாதிரி நம்ம பிரிச்சிருக்கிறாங்க. சோ அதையும் நம்ம நல்லா பாத்துங்க. சோ ஓவரால் என்னென்ன சொல்லியிருக்காங்க ஜென்ரல் ஸ்டடிஸ் அப்படிங்கிறது. அதே மாதிரி குரூப் 2A, குரூப் 2A அப்படிங்கிறதுல எப்படி வருது? குரூப் 2A அப்படிங்கிறதுல வந்து பாத்தீங்கன்னு சொன்னா பேப்பர் 1 அப்படிங்கிறது தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட், அதுல 100 அந்த மாதிரி இருக்கக்கூடியது, அதுல 40 எடுத்தா போதும் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. இங்கதான் எங்க பிரிச்சிருக்கிறாங்க, என்ன பிரிச்சிருக்கிறாங்க? குரூப் 2 ஏக்கு என்ன பிரிச்சிருக்காங்கன்னா ஏ பி அப்படின்னு பிரிச்சிருக்கிறாங்க. அந்த ஏ பி அப்படிங்கிறதுல ஜென்ரல் ஸ்டடிஸ் அப்படிங்கிறதுல 150 கேள்விகளும், அதே மாதிரி ரீசனிங்ல இருந்து 50 கேள்விகளும், அப்ப 200 கேள்விகள் அப்படிங்கிறது. சோ எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா அப்ஜெக்டிவ் டைப் அப்படிங்கிறது முக்கியமானது. சோ நமக்கு டிஸ்கிரிப்டிவே கிடையாது. குரூப் 2A அப்படிங்கிறதுல வந்து நமக்கு டிஸ்கிரிப்டிவ் கிடையாது, இது ஃபுல்லா அப்ஜெக்டிவ் தான், எம்சிக்யூ தான். சோ இதுலதான் போஸ்ட் நிறைய இருக்கு, 595 போஸ்ட் இருக்கு. அப்ப இந்த முறை வந்து பாத்தீங்கன்னா 50 போஸ்ட் மட்டும்தான் நமக்கு வந்து டிஸ்கிரிப்டிவா எழுதக்கூடியவங்க யாராவது, அதாவது மெயின்ஸ் குரூப் 2 மெயின்ஸ் எழுதுறவங்களுக்கு, குரூப் 2A mains எழுதுறவங்களுக்கு டிஸ்கிரிப்டிவ் அப்படிங்கிறது கிடையாது. எந்த கேள்விகளுக்கு? இந்த 200 கேள்விகளுக்கு டிஸ்கிரிப்டிவ் கிடையாது, 300 மார்க்கு. ஆனா தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டுக்கு மட்டும் அந்த 100 அப்படிங்கிறது டிஸ்கிரிப்டிவ்ல வருது. 100 அப்படிங்கிறதுல நம்ம 40 மார்க் எடுத்தாலும் அதுக்கு மட்டும் டிஸ்கிரிப்டிவ் இருக்கு. ஆனா மெயின்ஸ் அங்கே பாத்தீங்கன்னா குரூப் 2 அப்படிங்கிறதுல ஏல இப்ப நான் பாத்துட்டோம். குரூப் 2 ஏ உங்க டவுட்ஸ் ஏதாவது இருந்தா கூட நான் பேசுறது உங்களுக்கு கிளாரிட்டி இல்லைன்னா கூட நீங்க கேட்கலாம். கமெண்ட் செஷன்ல நீங்க நிறைய பேர் பாத்துட்டு இருக்கீங்க, கமெண்ட் செஷன்ல கூட கேட்கலாம். அதோடு கூட ரொம்ப முக்கியமானது, அப்ப குரூப் 2க்கும் குரூப் 2 ஏக்கும் என்ன மேஜர் டிஃபரன்ஸ் பாத்தீங்கன்னா ரெண்டுக்குமே மெயின்ஸ் நடக்கும். ஆனா அங்க டிஸ்கிரிப்டிவா எழுதணும். எங்க நம்ம 50 போஸ்ட் இருக்கு இல்லையா, குரூப் 2 இருக்கு இல்லையா, அதுக்கு வந்து நம்ம டிஸ்கிரிப்டிவா எழுதணும். எதை டிஸ்கிரிப்டிவா எழுதணும்? தமிழையும் நம்ம டிஸ்கிரிப்டிவா எழுதணும், ஜென்ரல் ஸ்டடிஸையும் நம்ம டிஸ்கிரிப்டிவா எழுதணும். அங்க நமக்கு ரீசனிங் கிடையாது, மேத்ஸ் கிடையாது.
எங்க குரூப் 2ல. ஆனா குரூப் 2 ஏல நமக்கு வந்து டிஸ்கிரிப்டிவ் அப்படிங்கிறது ஒன்லி தமிழுக்கு மட்டும், எலிஜிபிலிட்டி டெஸ்ட் சொல்றோம்ல 40, அதுக்கு மட்டும் தான் நமக்கு வந்து டிஸ்கிரிப்டிவ்ல இருக்கு. மத்தபடி இந்த 200 கேள்விகள், 200 கேள்வி எப்படி இருக்கும்? 150 கேள்வி அப்படிங்கிறது ஜெனரல் ஸ்டடீஸ்லயும், 50 கேள்விகள் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா ஆப்டிடியூட் அண்ட் ரீசனிங்ல இருக்கு இல்லையா? இந்த 200 கேள்விகள் அப்படிங்கிறத நீங்க எம்சிக்கு அடிச்சா போதும். அதாவது நம்ம பிரிலிம்ஸ்ல என்ன பண்ணிட்டு வந்தோமோ அதே இது மெயின்ஸ்ல போயிடலாம். இதுதான் நான் சொன்ன மாதிரி 595 போஸ்ட் இப்ப கொடுத்துருக்காங்க, வச்சிருக்காங்க அப்படிங்கறத பாத்துக்கணும். இதுதாங்க மேஜர், இதுதான் மேஜர். இப்ப வந்து மத்தபடி உங்களுக்கு கால் ஃபார் இன்னையில இருந்து நீங்க அப்ளை பண்ணலாம். லாஸ்ட் டேட் அப்படிங்கிறது வந்து நெக்ஸ்ட் மந்த் ஆகஸ்ட் 13ஆம் தேதி. எக்ஸாம் டேட் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா சோ நமக்கு எப்ப வருது அப்படின்னு பார்த்தா செப்டம்பர் 28 வருது. இன்னும் 76 நாட்கள் தான். சோ தமிழ் 6, இங்கிலீஷ் 100 கேள்வியை பிடிக்கிறவங்களும் பிளஸ் வந்து பாத்தீங்கன்னா ஜிகே அப்படிங்கறதுல ஒரு 100க்கு அப்படிங்கிறது ஒரு 70-80க்கு மேல எடுக்கிறவங்களுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா போஸ்ட் வந்து கம்மியா இருக்கிறதுனால இங்க மெயின்ஸ் அப்படிங்கிறதுக்கு வந்து பாத்தீங்கன்னா குரூப் 2 அப்படிங்கிறதுக்கு வந்து 2 அப்படிங்கிறதுக்கு 50 அப்படி போஸ்டும், ஏ குரூப் 2 ஏங்கிறதுக்கு 595 போஸ்டும் இருக்கிறதுனால so maximum concentration group 2 ஏக்கு தான் பண்ணுவாங்க. ஆனா 50 போஸ்ட்லயும் உள்ள போகிற ஆளும் இருக்கு. நல்லா அடிச்சு ஜெயிச்சு வருவோம் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. போஸ்ட் வந்து நல்ல போஸ்ட் அப்படிங்கிற மாதிரி நிறைய இருக்கறனால அசிஸ்டன்ட் போஸ்ட் அப்படிங்கிறது தான் நமக்கு இதுல வரும். ஸோ மற்றபடி ஆபீசர் போஸ்ட் எல்லாமே 50 போஸ்ட்ல போயிருது. வேற எதுவும் உங்களுக்கு டவுட்ஸ் அப்படிங்கிற மாதிரி இருந்தது அப்படின்னா நம்ம Thendral IAS நம்ம நம்பர் அப்படிங்கிறதுல இதுல இருக்கு. So myself doctor Hariharan, Thendral IAS Academy. So 25 years experience in this field. எது இருந்தாலும் கேட்கலாம். ஸோ நண்பர்கள் அந்த மாதிரி எது இருந்தாலும் கேட்கலாம், வைக்கலாம். ஸோ நான் காலேஜ் டிஆர்பி கிளாஸ் எடுத்துட்டு இருக்கும்போது நண்பர்கள் வந்து இதை பத்தி கேட்டதுனால வச்சதுனால சார் மெயின்ஸ் குரூப் 2 குரூப் 2 ஏக்கும் என்ன சார் டிஃபரன்ஸ், ப்ரிலிம்ஸ் மெயின்ஸ் என்ன சார் அந்த மாதிரி நிறைய தம்பிங்க வந்து ஸோ பிகினர்ஸா இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதனால ஒரு கிளாரிட்டிக்காக இந்த வீடியோ உடனே இமீடியட்டா அந்த கிளாஸ் முடிச்ச உடனே இமீடியட்டா போட நெக்ஸ்ட் கிளாஸ் எங்களுக்கு பிஜிடிஆர்பி இருக்கு. So thank you so much. So தொடர்ந்து நம்முடைய Thendral IAS அகாடமியோட கிளாஸஸ் 9:30க்கு வந்து கம்பல்சரி நம்ம வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா கரண்ட் அஃபேர்ஸ் நம்ம போடுவோம். இந்த கரண்ட் அஃபேர்ஸ் அப்படிங்கிறது மினிமம் வந்து ஒரு 30 மினிட்ஸ்ல இருந்து ஒரு 45 மினிட்ஸ் இருக்கும். அது அப்படியே சப்ஜெக்ட், அதுல polity, history, geography, INM, science, even Tamil, என்னென்ன மாதிரி இருக்கோ அப்டேஷன்ஸ் இருந்துட்டே இருக்கும் நிறைய. நீங்க பாருங்க, இன்னைக்கு கூட ஒரு சாம்பிள் கிளாஸ் கூட பாருங்க. இன்னைக்கு கரண்ட் அஃபேர்ஸ் கிளாஸ் அப்படிங்கறது நம்ம போட்டிருக்கோம். சோ உங்களுக்கு உபயோகமா இருக்கும். நீங்க எப்பவுமே பிரிலிம்ஸ் படிக்கும் போதே பிரிலிம்ஸ், மெயின்ஸ், இன்டர்வியூன்னு படிக்கணும். பிரிலிம்ஸ், மெயின்ஸ், இன்டர்வியூ, பிசி அந்த மாதிரி எம் அப்படின்ற மாதிரி இன்டர்வியூக்கும் படிக்க ஆரம்பிச்சிடணும். சோ அப்பதான் நீங்க வந்து ஒரே முயற்சியில வெற்றி பெற முடியும். So past is past. Group 4லாம் நினைச்சு பயப்படாதீங்க. ஏதோ ஒரு குறிப்பிட்ட கேள்விகள் வந்து கஷ்டமா கேட்டுட்டாங்கன்னா இனிமேல் அதை படிக்கவே விட்டு நான் வெளியில போயிருவேன் வச்சிருவேன், அல்லது கொடுக்கறது ஒண்ணு, அவங்க சிலபஸ் கொடுக்கறது ஒண்ணு, கேட்கறது ஒண்ணுன்னு சொல்லிட்டு வெக்ஸ் எல்லாம் ஆயிடாதீங்க. தொடர்ந்து படிங்க, தொடர்ந்து படிங்க. யாரும் அந்த வெளியில இருந்து பேசுறவங்க எல்லாம் கேட்டுறாதீங்க. சோ அவங்க அவங்க வாட்டுக்கு அவங்களோட அகாடமி நடத்திட்டு இருப்பாங்க, அவங்க அவங்க வாட்டுக்கு படிச்சு ஜெயிச்சு போயிட்டு இருப்பாங்க. சோ நம்ம தான் வந்து பாத்தீங்கன்னா வெப்சைட் ஐயோ இப்படி கேட்டாங்க அப்படி கேட்டாங்க இல்லைங்க, முயற்சியை மட்டும் விட்டுறாதீங்க.
சோ தொடர் முயற்சி அப்படிங்கிறது, ஏன்னா தொடங்குவதில் அல்ல வெற்றி, தொடர்ந்து சிறப்பாக செயல்படுவதில் தான் உள்ளது வெற்றி அப்படின்னு சொல்லுவாங்க. சோ தோல்வி என்பது பெற்றுக்கொள்வது, வெற்றி என்பது, சாரி, வெற்றி என்பது பெற்றுக்கொள்வது, தோல்வி என்பது கற்றுக்கொள்வது. ஒருவேளை இந்த குரூப் 4 உங்களுக்கு சாத்தியம் இல்லைனாலும் கூட அதுல இருந்து நிறைய அனுபவங்களை கத்துங்க. சோ என்ன எதிர்பார்க்கிறாங்கிறத பாருங்க, இன்னும் கூடுதலா ஜெயிச்சு பாருங்க. ஏன்னா கண்டிப்பா அந்த 200 கேள்விகளுக்கு யாரோ ஒருத்தர் 150க்கு மேல எடுத்து வெற்றி பெற போகிறார், அந்த நபராகவும் நம்மளும் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி நம்ம மைண்ட் செட்ல பண்ணுங்க. மற்றபடி இது தவிர்க்க முடியாது, இது இப்படி கேட்டிருக்க கூடாது. ஏன்னா மக்கள், அரசாங்கம் வந்து அவங்களுக்கு வந்து கண்டிப்பா ஒரு அலர்ட் கொடுத்துருவோம், இப்படி இப்படிலாம் இருக்கும்னு சொல்லிட்டு. பட் அவங்க சிலபஸ் கொடுத்தாங்க, 85 கேள்விகள் எப்படி இருக்கும், 15 கேள்விகள் தான் எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு அவங்க மேல அது இல்ல. ஆனா 10ஆம் வகுப்பு தரத்துலன்னு சொல்லிட்டு போயிட்டு எங்கேயோ கேள்விகள் எடுத்துட்டாங்கன்னா மட்டும் ஏற்புடையதல்ல. அது நம்ம கண்டிப்பா IAS academy அசோசியேஷன்ல நம்ம வச்சிருக்கிறோம். ஸோ அதுல நானும் ஒரு பொறுப்புல இருக்கேன், ஜாயிண்ட் செக்ரட்டரி இந்த மாதிரி பொறுப்பு எல்லாம் இருக்கேன். ஸோ கண்டிப்பா நம்ம வந்து அழுத்தம் கொடுப்போம். அழுத்தம் கொடுத்து மாணவர்களோட ஷேக் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ நம்ம அகாடமிங்கிறது முழுக்க முழுக்க வந்து பாத்தீங்கன்னா கிராமப்புற மாணவர்களை வச்சுதான் நம்ம பண்றோம். ஏன்னா காரைக்குடிங்கிறது உங்களுக்கு தெரியும், டயர் 3 சிட்டி இன் தமிழ்நாடு அப்படிங்கிற போது இங்க வந்து நம்ம பெரிய மெட்ரோபாலிட்டன் சிட்டிஸ்ல மாதிரி நிறைய மாணவர்கள் படிக்கக்கூடிய அகாடமி இது கிடையாது. அதே மாதிரி நிறைய பணம் கட்டி படிக்கக்கூடிய அகாடமி கிடையாது. சோ நம்ம முழுக்க முழுக்க வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா மாணவர்கள் நலனுக்காக, அதாவது மேக்சிமம் வந்து பூமிக்கு உப்பா இருக்கணும், உலகத்துக்கு வெளிச்சமா இருக்கணும் அப்படிங்கிற அடிப்படையில நிறைய விஷயங்கள் நம்ம பண்றோம். கண்டிப்பா மாணவர்களின் நலன் கருதி நம்ம அதை அழுத்தம் கொடுப்போம். ஆனாலும் தொடர்ந்து இப்ப இந்த அறிவிச்சிட்டாங்க கரெக்டா 76 நாள்ல ரிசல்ட், 76 நாள்ல அப்படிங்கிறது. சோ நமக்கு எக்ஸாம் அடுத்து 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 அடுத்து. சோ நீங்க ஒரே அந்த மாதிரி இது நோக்கத்துல இருக்காதீங்க. நல்ல ஒரு ஸ்கில் பேஸ்டா இருந்தீங்கன்னு சொன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் ஃபோக்கஸ் பண்ணுங்க. இப்ப MTS வந்து இப்ப போட்டாங்க, 10th qualification உள்ள அடிச்சு போங்க. Aptitude, reasoning, English, general studies, current affairs, language, இந்த மாதிரி விஷயத்துல நீங்க எனி டிகிரி படிச்சவங்க 10th படிச்சிட்டீங்கன்னாவே 18 வயசு பூர்த்தி ஆயிடுச்சுனாவே ஒரு எக்ஸாம் எழுத ஆரம்பிச்சிடுங்க. சோ அப்பதான் நமக்கு வந்து ரிசல்ட் கிடைக்கும். தொடர்ந்து என்னை பொறுத்தவரை ஒரு 6 மாதத்துல இருந்து ஒரு வருஷம் நீங்க யாரு சொல்றதையும் கேட்காதீங்க. வெறும் டெக்ஸ்ட் புக்கு படிங்க, எங்கிட்ட மட்டும் படிங்க, இப்படி மட்டும் படிங்க அப்படிலாம் சொல்றது கேட்காதீங்க. எல்லாத்தையும் படிங்க. அதாவது நான் என்ன சொல்றேன்னா, நம்ம ஒராசியஸ் ரீடரா இருக்கணும். டெக்ஸ்ட் புக்கும் படிக்கணும், டெக்ஸ்ட் புக்கு தாண்டி சிலபஸையும் படிக்கணும், ப்ரீவியஸ் இயர். அதான் நான் 5 பில்லர் நான் அடிக்கடி சொல்றது, அந்த எவ்வளவு பேர் ஃபாலோ பண்றீங்கன்னு தெரியல. முதல்ல சிலபஸ், ரெண்டாவது ஸ்டடி மெட்டீரியல், மூன்றாவது previous year question paper discussion, நான்காவது அப்படிங்கிறது வந்து அதிகமான தேர்வுகள் எழுதணும், 5 வந்து அதை தொடர்ந்து சிறப்பாக பண்ணணும், தொடர்ந்து பண்ணிட்டே இருக்கணும். அப்படிங்கிற போது அப்ப வெரைட்டியா படிக்கிறவங்களுக்கு ஒரு எப்படி சொல்றது, இப்ப SSC படிக்கிறவங்களுக்கு, ரயில்வே படிக்கிறவங்களுக்கு, UPSC படிக்கிறவங்களுக்கு, TNPSC படிக்கிறவங்களுக்கு, சோ அவங்க எல்லாத்தையும் வெளியில இருந்து சோ பேப்பர் ரீடிங். சோ இன்னைக்கெல்லாம் வந்து பாருங்க, ஒரு கிளாஸ் வேணா நீங்க கிளாஸ், நம்முடைய கிளாஸ் பாருங்க, பேஸ்புக்லயும் லைவா இருக்கு, யூடியூப்லயும் லைவா இருக்கு. சோ அந்த கிளாஸ் எல்லாம் நீங்க எடுத்து பாருங்க. நம்ம வந்து ஒரு பேப்பர்ல எவ்வளவு மெனக்கெட்டு இருக்கோம் பாருங்க. இன்னைக்கு அப்பாயின்மெண்ட்ஸ் இருக்கு, ஹைகோர்ட் அப்பாயின்மெண்ட்ஸ் இருக்கு. சோ இன்னைக்கு ரொம்ப முக்கியமா சுப்ரீம் கோர்ட்டை பத்தி பேசியிருக்கிறோம். சோ இன்னைக்கு நிறைய வந்து அந்த நிறைய பாலிட்டி பத்தி நிறைய விஷயங்கள் அதுல உள்ள இன்க்ளூட் ஆயிருக்கு, ஸ்போர்ட்ஸை பத்தி இன்க்ளூட் ஆயிருக்கு. சோ நிறைய சப்ஜெக்ட் வைஸ் அப்படி நீங்க நல்லா இது ஒராசியஸா நீங்க இருக்கும்போது, மல்டிபிள் பர்சனாலிட்டி இருக்கும்போது வெற்றி அப்படிங்கிறது சாத்தியமாகும். சோ நிச்சயமா சோர்ந்து மட்டும் போகாதீங்க. எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னா அதான் அந்த நெப்போலியன் ஹில் அப்படின்னு சொல்லி சொல்லுவாரு. So do not quit your அந்த மாதிரி இருக்கணும். உங்களுடைய அந்த ஆம்பிஷன்ல இருந்து எப்போதும் நீங்க ஒருபோதும் வெளியேறாதீங்க.
திருவள்ளுவர் சொல்லுவார் இல்லையா, 666வது குறள்ல சொல்லுவாரு, எண்ணிய எண்ணியாங்கு எய்துப எண்ணியர் திண்ணியராக பெறின் அப்படின்னு சொல்லிட்டு, எடுத்த காரியத்துல வெற்றி அடையும் வரை ஒருபோதும் அதை விட்டு பின்வாங்கிடக்கூடாது, ஒருபோதும் பின்வாங்கிடக்கூடாது. சோ தொடர்ந்து படிங்க, தொடர்ந்து படிங்க, தொடர்ந்து படிங்க. வெற்றியாளர் அப்படிங்கிறவங்க வந்து பாத்தீங்கன்னா, சோ வெற்றியாளர்கள் வித்தியாசமான செயல்களை செய்வதில்லை, செயல்களைத்தான் வித்தியாசமாக செய்கிறார்கள் அப்படிங்கிற அடிப்படையில கொஞ்சம் யூனிக்கா நீங்க ப்ரிப்பேர் ஆகுங்க. காலையில 5 மணிக்கு எந்திரிங்க, நைட்டு 12, 11 மணி வரைக்கும் ஒரு 18 மணி நேரத்துல அட்லீஸ்ட் ஒரு 4ல இருந்து ஒரு 4 மணி நேரம், ஒரு 6 மணி நேரம் நீங்க இண்டிவிஜுவல் எஃபோர்ட், நீங்க கல்லூரியில படிக்கிறவங்களா இருக்கலாம், வேலை பார்த்து கொண்டவங்களா இருக்கலாம், அல்லது இல்லத்தரசியா இருக்கலாம். சோ உங்களால வந்து நம்ம நிறைய நேரம் படிக்க முடியலன்னு சொல்லி ஃபீல் பண்ணாதீங்க. ஒரு 8 மணி நேரம் அப்படிங்கிறது நீங்க ஒர்க் பண்ணதா இருந்தாலும் ஒரு 4 மணி நேரம் செல்ஃப் லேர்ன் பண்ணுங்க, ஒரு 2 மணி நேரம் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் பாருங்க, ஒரு 2 மணி நேரம் டெஸ்ட் அடிங்க, அடுத்த 2 மணி நேரம் அதுல என்ன தப்பு பண்ணீங்க அப்படிங்கிறத திரும்ப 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 அதை வந்து சரி பண்ண பாருங்க. வெற்றி நிச்சயங்க. Thank you so much. உபயோகமா இருக்கும்னு சொல்லி நம்புறேன். Thank you, thank you so much.